ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான தமிழ் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ தமிழ் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த்து புக்கு முடிச்சிட்டோம். அதுக்கான ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டும் உங்களுக்கு சொல்லியாச்சு. நீங்கள் வந்து அதுக்கான ரிவிஷன் பார்த்துட்ருப்பீங்க. இப்போ அதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா செவன்த்து, ஓகேங்களா? ஸோ ஏழாம் வகுப்பு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட், அதாவது ஏழாம் வகுப்புக்கான அந்த மூன்று பருவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட்க்கான டீட்டெயில் தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்குள்ள நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க சார், நம்ம இப்போ சிக்ஸ்த் புக் எப்படி பார்த்தோமோ அதே போல தான் வந்து இதுவும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டேர்மும் வந்து முதல்ல பார்க்க போகிறோம். அப்புறம் மூணு டேர்மும் சேர்த்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்னைக்கு என்னைக்கு நடக்குது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவன்த்து ஃபஸ்ட் டேர்ம். ஓகேங்களா? ஸோ அஞ்சாம் தேதி, அஞ்சாம் தேதினா இன்னைக்கு தான், அஞ்சாம் தேதி இருபத்தஞ்சு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஏழாம் வகுப்பு முதல் பருவம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு லைவ் டெஸ்ட் வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதே டைம் தான் எப்பவும் உங்களுக்கு டைம் சொல்லிட்டோம் ஆல்ரெடி, நைன் தேர்ட்டி. ஓகேங்களா? ஸோ ஈவினிங் நைன் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கண்டினியூ நடந்துகிட்டே இருக்கும். ஈவினிங் நைன் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து ஃபஸ்ட் டேர்ம் வந்து உங்களுக்கு வந்து தேர்வு நடைபெறும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதே செவன்த்து செகண்ட் டேர்ம். ஓகேங்களா? ஸோ செவன்த்து செகண்ட் டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி வந்து அதே டைமிங் தான், நைட்டு ஒன் நைன் தேர்ட்டி. ஓகேங்களா? சப்போஸ் நைன் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து செகண்ட் டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்வு நடைபெறும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எதுங்க ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு செவன்த்து வந்து பார்த்தீங்கன்னா third term, seventh third term வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து டெஸ்ட் நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அதே நைன் தேர்ட்டிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டும் நடக்கும். ஓகேங்களா? அப்போது இது மூணுமே வந்து அடுத்தடுத்த நாள் உங்களுக்கு வந்து நடக்குது. ஸோ அடுத்து நீங்கள் ஏழாவது புக்கை ஒரு மூணு நாள் நம்ம என்ன பண்ண போகிறோம், முடிக்க போகிறோம். முடிச்சுட்டு அடுத்து பாருங்க எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஏன்னா நம்ம ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பருவம் பார்த்தோம். இது மொத்தமாக சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸோ ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு என்ன பண்ண போகிறோங்க, செவன்த்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம், முடிக்க போகிறோம். ஓகேங்களா? அப்படின்னா மூன்று பருவங்களும் சேர்த்து இங்கே டெஸ்ட் நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவாக தான் அப்லோட் ஆகும். ஓகே, நான் ஏற்கனவே சொன்ன போல வீடியோவாக அப்லோட் ஆகிடும். நீங்கள் அது டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் இது நான் அது எட்டாம் தேதி நான் எயித்து புக்கு ஸ்டார்ட் பண்ண போயிட்டு இருப்பேன். ஏன்னா ஒரு நாள் வேஸ்ட் பண்ணணும், நம்மளுக்கு டைம் மிச்சமாக இருக்கும், டைம் பத்தாது. அதனால நம்ம டுவெல்த்து புக் வரலும் பார்க்கணுன்றதுனால நான் வேக வேகமாக வேக வேகமாக போயிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அதனால அங்கே வந்து பார்த்தோன்னா எட்டாம் தேதி வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் உங்களுக்கு நடந்துடும். நீங்கள் அதுக்கு நான் பண்ணலாம் ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால இப்போ நான் இந்த வீடியோ போட்டுட்டேன். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க சிக்ஸ்த்து ஃபுல் ரிவிஷன் முடிச்சுட்டு என்ன பண்ணுங்க, செவன்த்து புக்கையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? சரிங்க. இதில் என்ன சேஞ்சஸ் இருக்குது, சப்போஸ் இதில் என்ன எனி சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து டெலகிராம் குரூப்பில் வந்து நான் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவேன். ஓகேங்களா? அன்றைக்கி கூட வீடியோ போடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் இஷ்யூவால் வந்து கட் ஆயிடுச்சு. அதை நான் டெலகிராம் குரூப்பில் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தேன். ஸோ அதுமாதிரி டெலகிராம் குரூப்லேயே வந்து லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஆர்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெலகிராம் லிங்க் இருக்கும். அந்த டிஆர்பி குரூப்பில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து இதில் நான் போட்டுருவேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், அது மூலமாக நீங்கள் வந்து சேஞ்சஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ ரொம்ப செவன்த் புக்கையும் வெற்றிகரமாக வந்து நம்ம முடிக்க போகிறோம். ஸோ இது வந்து இப்போதைக்கு டெட்டை நோக்கி தான் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ யாருன்னா குரூப் ஃபோர் படிக்கிறீங்க, நெக்ஸ்ட் குரூப் ஃபோருக்கு யாருன்னா படிக்கிறீங்க அப்படின்னாலும் அவங்களும் என்ன பண்ணலாங்க, இந்த லைவ் டெஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்களும் தமிழ் புக்கு படிக்கிறதுக்கு தயாராக இருப்பீங்க, அவங்களும் இந்த லைவ் டெஸ்ட் வந்து நம்ம பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. எக்ஸாமுக்கு படிச்சுட்டு ரெடியாக இருங்க. நான் ஏற்கனவே சொன்ன போல டெட்டுக்கு வந்து சயின்ஸும் சோசியலும் கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ அதையும் அதுக்கான அப்டேட்ஸும் நான் உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரம் கொடுத்துட்றேன். ஸோ அதனால் நம்ம சேனல் யாரும் டெட்டுக்கு படிச்சுட்டு இருக்காங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரா படிச்சாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரெடியாக இருங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.